ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் ஒரு குட்டி ஷாப்பிங் போயிட்டு வந்தோம். ஏன்னா பிள்ளைங்களுக்கு நாளைக்கு ஸ்கூல் திறக்க போகிறதுனால ஒரு குட்டி ஷாப்பிங் போயிட்டு வந்தோம். பிள்ளைங்களுக்கு ஒரு பேக்லாம் வாங்கிட்டு வந்தோம். உங்ககிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என் பெரிய பையனுக்கு, அவன் 11th போகிறதுனால அவனுக்கு இந்த பேக் வாங்கினோம். இது நல்லாயிருக்கா? அப்புறம் வந்து இது என் சின்ன பையனுக்கு இந்த பேக்கு வாங்கினோம். வாங்கிட்டு கத்தி 2 வாங்கினோம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கத்தி வீட்டில் இல்லை, உடஞ்சிருச்சு. அதனால் கத்தி 2 வாங்கினோம். அப்புறம் இன்னும் நோட்லாம் கொடுக்கல. நாளைக்கு தான் ஸ்கூலுக்கு போகும்போது பிள்ளைங்களுக்கு நோட்டு கொடுப்பாங்களாம். அந்த நோட்டு கொண்டு வந்தோடனே நாளைக்கு அட்டை போடுற ஒர்க்கு இருக்குது எனக்கு. அதனால் 2 ப்ரௌன் சீட் அட்டை வாங்கியாச்சு, 2 ரோலு. அப்புறம் தம்பி வந்து ஒயிட் பனியன் என்ன தம்பி வந்து 2 ஒயிட் பனியன் கேட்டான். அவனுக்கு 2 ஒயிட் பனியன் கொடுத்துருக்கோம். ஏன்னா அவனுக்கு வந்து ஒயிட் கலர் ஷர்ட் தான் யூனிஃபார்ம். அதனால் ஒயிட் பனியன் எடுத்துருக்கு. அதுக்கப்புறம் என்ன வாங்கினோம்? இது வந்து buy one get one offer கொடுத்துருந்தாங்க. இதிலே 2 இருக்கும். இது ஒரு பையன், இது ஒரு பையனுக்கு, இன்னொன்று இது இன்னொரு பையனுக்கு, சின்ன பையனுக்கு பெரிய பையனுக்கு வாங்கிட்டாங்க. அப்புறம் வந்து இதுவும் buy one get one offer, Colgate eco paste. இது நல்லாயிருக்கும் பல் விளக்குறதுக்கு. அது ஒன்று வாங்கியாச்சு. அப்புறம் வந்து ப்ரெஷ்ஷு ஒன்று தம்பி கேட்டான். எங்கள் வீட்டில் உள்ள ப்ரெஷ் வந்து எங்கள் நாய் கடிச்சு போட்டுட்டு, அதனால் சின்ன பையனுக்கு இந்த ப்ரெஷ் ஒன்று. அவ்வளோதான். இதான் எங்களுடைய குட்டி ஷாப்பிங் போயிட்டு வந்தாச்சு. நாளைக்கு என்னென்ன நோட்டு புக்கு எழுத வாங்க சொல்கிறாங்களோ அதை நாளைக்கு வாங்கி அட்டை போடணும் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.